கண்மை போட்டுக்கொண்டே கண்ணாடியில் என்னை நீ பார்க்கும்போதெல்லாம் உன் கண்கள் பார்த்தும் பார்க்காததை போல் என்னை அடிக்கடி பார்த்துக்கொள்ளும் உன் கண்களை விட இன்னும் அழகு. உனக்கு கண்மையிட வேண்டுமென்று எனக்கு ஆசை இருக்கிறது. ஆனால் அது என்னால் இயலாது என்பதால் அது என் நிறைவேற ஆசைகளில் ஒன்றாகவே இருக்கப் போகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு தடவை உன் கண்களை என் கண்கள் நேருக்கு நேர் பார்க்கும்போதெல்லாம் முழு பாட்டில் மதுவை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு மூர்ச்சையாவதை போன்ற உணர்வடி. எத்தனையோ கவிஞர்களை கவி எழுத வைத்த கண்கள் தன்னை புகழ்ந்து தனக்குத்தானே கவிதைகள் எழுதுவதைப் போன்று தோன்றுதடி உன் கண்ணிற்கு நீ மையெழுதும் போதெல்லாம். நீ அடிக்கடி உன் கண்ணோரத்திலிருந்து மையெடுத்து என் கண்ண ஓரத்தில் வைத்திருக்கிறாய். நீ கண்ணை ஒரு தரம் மூடு, உன் கண்ணோரத்திலிருந்து கண்மை எடுத்து உன் கண்ண ஓரத்தில் நான் வைத்துவிட வேண்டுமென்று பல தடவைகள் கேட்டுவிட்டேன். சரியென சொல்வாய். கண்மை எடுக்க வந்தால் கண்ணை மூடி திறந்து கள்ள கண்ணாமூச்சி ஆடுவாய். கண்மை கள்வனாய் என்னை மாற்றினாய். நான் திருடிய முதல் அழகிய திருட்டு, நீ கண்ணயர்ந்த நேரத்தில் உன் கண்ணிலிருந்து என் விரலால் உன் கண்மையை திருடி உன் கன்னத்தில் நான் வைத்த கண்மை பொட்டு, வெண் நிலவிற்கு நான் வைத்த திருஷ்டி பொட்டு.